ஹலோ கைஸ், பார்த்தீங்கன்னா வந்து நம்ம ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமை ஸ்க்ரோல் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கேமை நம்ம பார்த்தோம். பார்த்தீங்கன்னா ஒரு ஆடில் வந்தது. அந்த கேமை பார்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு இந்தியன் ஆக்ட்ரஸ் வச்சு பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேமை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்ததுங்க. பார்த்தீங்கன்னா வந்து முக்கியமான இந்தியன் ஆக்ட்ரஸ்ஸு, தமிழ், தெலுங்கு, ஹிந்தி, அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மலையாளம், இந்த மாதிரி பல இந்தியன் ஆக்ட்ரஸ் இருக்காங்க இல்லையா. பார்த்தீங்கன்னா வந்து மெயினான ஆக்ட்ரஸ் அவங்களாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேமை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. இந்த ஒரு கேமோட பேர் பார்த்தீங்கன்னா வந்து STAR BATTLEGROUND என்ன அப்படின்னு போட்டிருக்கு. சரி ஓகே, வேணா இன்றைக்கான வீடியோவில் இந்த ஒரு கேம் எப்படி இருக்குது, எந்த மாதிரி இருக்குன்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, புதுசாக இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. அப்படின்னா வந்து கண்டிப்பாக வந்து இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னு நம்புகிறேன். சரி ஓகே, ஏன்னா வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேமை வந்து பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. ஏன்னா வந்து இந்த வீடியோவில் வேணால் வந்து நல்லா தான் இருக்குது, பார்க்க நல்லா இருக்குது. ஆனால் வந்து இந்த வீடியோ அந்த ஒரு ஆடு வீடியோ பார்த்து நம்ம வந்து நம்பவே கூடாதுங்க. ஆக்சுவலாக என்ன வேறு மாதிரி இருக்கும். ஆனால் வந்து உள்ளே போய் ஏற்றி பார்த்தா தான் தெரியும், ரொம்ப மொக்கையாக இருக்கும். அப்படி அந்த மாதிரி நிறைய கேம் நான் விளையாடி ஏமாந்து போயிருக்கேன். இந்த ஆட் நல்லா இருக்குது, இந்த கேமிங் ஆட் பார்த்து அப்படின்னு நான் நிறைய ஏமாந்துருக்கேன். வேறு வந்து சூப்பராக இருக்கும். ஆனால் வந்து உள்ளே போய் விளையாட போய் தான் மொக்கையாக இருக்கும். நான் வந்து அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு இதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேம் பார்த்தீங்கன்னா வந்து எனக்கு தெரிஞ்சு தமிழ் ஆளுங்க தான் யாரோ க்ரியேட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா வந்து நம்ம சூப்பர் ஸ்டார் தான் மெயினாக நிற்கிறாரு. அது தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து ரிவ்யூ பார்த்தா பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்ல முடியாது. ஏன்னா வந்து இது வந்து யாராவது வேறு காசு கொடுத்து போகும் பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட்டு போட்டிருப்பாங்க. இந்த காலத்தில் யாரையும் நம்ப முடியாது அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். பார்த்தீங்கன்னா சரி ஓகே, இவங்க வேறு ஏதாவது கே கேம் க்ரியேட் பண்ணியிருக்காங்களா செக் பண்ணி பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து வாரிசு துணிவு, வாரிசு விசஸ் துணிவு ஒரு கேம் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஓ, இந்த ஒரு கேமா அப்படின்னு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கேமை வந்து விளையாடி போட்டிருக்கோம். ஏன்னா வந்து இந்த ஒரு கேம் எப்படி இருக்கு இருக்குன்னு அதுவும் வேணால் நம்ம சேனலில் இருக்குது, செகண்ட் சேனலில் இருக்குதுன்னு நினைக்கிறேன். இப்போ நான் வந்து நான் கீழே கொடுக்குற லிங்க்கு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். சரி ஓகே, வேணா வந்து இந்த ஒரு கேம் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம செக் பண்ணி பார்த்துலாங்க. ஆனால் ஆப் இன்ஃபோவில் பார்த்தீங்கன்னா வந்து வேறு ஏதோ பேர் போட்டிருக்கு, சில்வர் ஸ்க்ரீனு அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து பேர் போட்டிருக்கு, என்னன்னே புரியல. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா நம்ம தலைவன் சூர்யா நிற்கிறாரு. பார்த்தீங்கன்னா வந்து ஓகே, ஏன்னா வந்து நம்ம வந்து ஏற்கனவே இந்த கேம் விளையாடிருக்கோங்க. அதான் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்றிட்டு தான் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்கள் இந்த ஒரு வீடியோவே நம்ம வந்து மேக் பண்ணுறோம். இதில் பார்த்தீங்கன்னா வந்து இதில் பாருங்கள், ஹெல்த்து நம்ம ஏற்றிக்கலாம் போல இருக்குது, ஹெல்த்து எல்லாமே ஏற்றிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சூர்யாவோட பட்டப்பேர் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் எல்லா பிக்கெஸ்ட்டு ஆக்டர்ஸ்க்கெலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பட்டப்பேர் இருக்கும் இல்லையா. பார்த்தீங்கன்னா வந்து அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா நாயக்குன்னு பேர் வச்சுருக்கானுங்க. டேய் யாரா நீங்கள் அப்படின்னு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லால் லட்டன் அப்படின்னு நான் கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். அதான் சூர்யாவுக்கு பார்த்தீங்கன்னா நாயக்கு, அப்புறம் பார்த்தீங்கன்னா மோகன்லால் அவர்கள் பார்த்தீங்கன்னா வந்து லால் லட்டன். ஓகே பார்த்தீங்கன்னா ஆனால் சூர்யாவுக்கு எதுக்கு சம்மந்தமில்லாம நாயக்குன்னு வச்சாங்கன்னு எனக்கும் ஒன்றுமே புரியல. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து ஷாருக்கான், கிங்காங்கு எல்லாம் பட்ட பேர் தான் பார்த்தீங்கன்னா ஆஸ் யூஸ்வலாக.
பார்த்தீங்கன்னா சூப்பர் ஸ்டார், ஏன்னா வந்து சூப்பர் ஸ்டார் தான் ஒரு மெயினான ஒரு பவர்ஃபுல் கேரக்டர்னு நினைக்கிறேன் இந்த ஒரு கேமில். அதுக்கப்புறம் நம்ம தளபதி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து சல்மான் கான், சல்மான் பாயின்னு இருக்கும் இந்த ஒரு இதில். ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா வந்து ஆனால் எனக்கு ஒன்றுமே புரியல. ஏன்னா வந்து சூர்யா எனக்கு வந்து பிடிக்கும். ஏன்னா வந்து நீங்கள் உங்கள் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்ச ஆக்டர்னால் பார்த்தீங்கன்னா யாரை சொல்வீங்க அப்படின்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ பார்த்தீங்கன்னா வந்து எல்லாருக்கும் சில பேருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து அந்த அதாவது பார்த்தீங்கன்னா வந்து ஜூனியர் என்டிஆருக்கு அதே பேர் தான் போட்டிருக்காங்க, மகேஷ் பாபுக்கு அதே பேர் தான், ராமுக்கு அதே பேர் தான். சரி ஓகே, இந்த ஒரு கேமில் பார்த்தீங்கன்னா வந்து சில கேரக்டர்ஸ் மட்டும் தான் பார்த்தீங்கன்னா ஃப்ரீயாக கொடுத்து வச்சுருக்கானுங்க. ஜீரோ டைமண்ட்ஸ் வச்சு நம்ம வந்து இது பண்ணிக்கலாம். ஆனால் மற்ற கேரக்டர்லாம் பார்த்தீங்கன்னா வந்து எல்லாத்துக்குமே ஐநூறு டைமண்ட், குறிப்பிட்டு தலை கேரக்டர் கூட ஐநூறு டைமண்ட் தான் கொடுத்து வச்சுருக்கானுங்க. ரித்திக் ரோஷனுக்கும் பார்த்தீங்கன்னா வந்து ஜீரோ டைமண்ட், நாயக்கான் அண்டு லால் லட்டன் பார்த்தீங்கன்னா வந்து மூணு கேரக்டருக்கு மட்டும் ஃப்ரீயாக நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஒரு கேமில். சரி ஓகே ப்ரோ, ஏன்னா வந்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா வேறு வேறு சூ ஹீரோ பிடிச்சிருக்கோம். அப்போது நம்ம வந்து நம்ம எப்படி பார்த்தீங்கன்னா வே எல்லா கேரக்டரும் அன்லாக் பண்ணுறது, அதுவும் ஃப்ரீயாக கேட்டிங்கன்னா வந்து அதுக்கு ஒரு வழி இருக்குங்க. ஏன்னா வந்து இன்ஸ்டாகிராம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் வந்து இன்ஸ்டாகிராமை சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது டைமண்ட் கொடுக்குறானுங்க. கரெக்டாக ஐம்பது டைமண்டு. அப்புறம் ட்விட்டருக்கு ஐம்பது, அப்புறம் ஃபேஸ்புக்கு அம் ஐம்பது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து எல்லா கேரக்டரும் அன்லாக் பண்ணுறதுக்கு முப்பத்தொம்பது ரூபா பார்த்தீங்கன்னா வந்து போட்டால் போதும். வித்து பார்த்தீங்கன்னா வந்து ஐநூறு டைமண்ட்ஸ்க்கு வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருவாங்க. நீங்கள் வந்து கேரக்டர் அப்டேட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா அந்த ஒரு டைமண்ட் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எனக்கு தெரிஞ்சு எவனும் வாங்க மாட்டான். பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேம் நான் ஒன்றும் விளையாடி பார்க்கல, சும்மா பார்த்தீங்கன்னா வந்து இதில் போட்டிருக்காங்க பாருங்கள் நைன்ட்டி பர்சன்ட் ஆஃபரு அப்படின்னு. வேஸ்ட்டுங்க எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா வந்து. சரி சரி ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இப்போ விளையாடி பார்த்துலாம். பார்த்தீங்கன்னா வந்து நாயக் விசஸ் லால் லட்டின் பார்த்தீங்கன்னா வந்து பார்த்தீங்கன்னா வந்து எப்படி இருக்க போகுது தெரில. ஓகே ஓகே, என்னடா அடிக்க முடியல. எடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் தான் அடிக்கிறாரு. அப்பா செம்ம அடி விழுந்துருச்சு நமக்கு, செம்ம டேமேஜுங்க. நாங்கள் ஏற்றுக்க முடியல, போட்டு பொழந்து கட் கட்டிட்டாரு. என்னடா இது ஃபஸ்ட் எடுத்தோன்னே தோற்று போயிட்டோமே அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா வந்து இந்த ப்ளஸ் ஐக்கனை கொடுத்துட்டணும். ஏன்னா வந்து நம்ம மேட்ச் போட போட அது பார்த்தீங்கன்னா வந்து இறங்கிட்டே இருக்கணும். அது நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணால் தான் வேணால் வந்து இந்த நிறைய டேமேஜ் கொடுக்க முடியும்னு நினைக்கிறேன் எனக்கு தெரிஞ்சு. சரி ஓகே, பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம நம்ம தான் பார்த்தீங்கன்னா செம்ம டேமேஜ் கொடுத்துட்ருக்கோம். இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து ஆப்னன்ட் பார்த்தீங்கன்னா வந்து செம்ம டேமேஜ் கொடுத்துட்ருக்காரு. எஸ் ஓகே, நல்லா தான் இருக்குது. ஏய் இது பவர் போல, இந்த சைடில் ஒரு பவர் இருக்குது, இதை வச்சு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இது பண்ணலாம் போல இருக்குது. என்னடா ஒரேடியாக தவிர. ஸோ ஓகே, பார்த்தீங்கன்னா வந்து ஓவராலாக பார்க்கும்போது இந்த ஒரு கேம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஆவரேஜான ஒரு கேம் தான் சொல்லி ஆகணும். பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப சூப்பர்னு சொல்லவும் முடியாது, பரவாயில்ல. பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப மட்டின்னு சொல்ல முடியாது, பரவாயில்ல ஓரளவுக்கு டீசென்ட்டு. ஆனால் வந்து ஆவரேஜான ஒரு கேம்னு சொல்லலாம். அதையும் தாண்டி இந்த ஒரு கேமில் ஏதோ ஈவெண்ட்ஸ்லாம் கொடுத்து வச்சுருக்கானுங்க. இந்த ஒரு ஈவெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் அன்லாக் பண்ணணுன்னா அந்த முப்பத்தொம்பது ரூபா போடணும். அதில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த கேரக்டர்ஸ் எல்லாமே ஃப்ரீயாக வந்துடும். அது ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா ஐநூறு டைமண்டு. எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வந்து இது அவ்வளோவா ஒர்த்தே இல்லை. ஏன்னா நீங்கள் இந்த காசு செலவு பண்ணுறதுக்கு அதையும் தாண்டி பார்த்தீங்கன்னா வந்து இந்த மாதிரி கேம் பார்த்தீங்கன்னா வந்து தமிழில் பார்த்தீங்கன்னா வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கொஞ்சம் கிராஃபிக்ஸே லோவாக தான் கொண்டு வராங்க. இந்த மாதிரி பார்த்தீங்கன்னா வந்து ஃபன்னுக்காக தான் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேம்லாம் க்ரியேட் பண்ணுறாங்க. ப்ளஸ்ஸு பார்த்தீங்கன்னா வந்து சைடில் இன்கம் வந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து சூப்பர் அப்படின்ற மாதிரி தான். ஏன்னா ஏன்னா வந்து நம்ம இதெல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுறோம்ல இந்த முப்பத்தொம்பது ரூபா அந்த மாதிரி. ஆனால் வந்து நிறைய பேர்லாம் பர்ச்சேஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் வந்து இந்த ஒரு வீடியோ பாருங்கள். இந்த ஒரு வீடியோ பார்த்தீங்கன்னா வந்து அந்த ஒரு கேமோட ஆடு, அந்த ஒரு ஆடில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஒரு கேமு எப்படி இருக்குதுன்னு காட்டுறாங்க. ஆனால் வந்து இதெல்லாம் ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஸ்கேம்னே சொல்லி ஆகணும். இதில் பார்க்கும்போது எல்லாமே சூப்பராக இருக்குது. ஆனால் வந்து ஆனால் அந்த கேம் பார்த்தீங்கன்னா அந்தளவுக்குலாம் இல்லவே இல்லை. இதுக்குள்ள போகிற செலவு பார்த்தீங்கன்னா வந்து அதில் பார்த்தீங்கன்னா வந்து போட்டாலே பார்த்தீங்கன்னா வந்து கேம்லாம் சூப்பராக வரும். ஆனால் வந்து லைட்டாக செலவு தான் ஆகும். ஆனால் வந்து நம்ம நம்மக்கிட்ட ஒரு சிஸ்டம் இருந்தாலும் பார்த்தீங்கன்னா வந்து வேறு லெவலில் பார்த்தீங்கன்னா இதோட சூப்பராகவே கேம் க்ரியேட் பண்ணலாம். கண்டிப்பாக வந்து நம்ம ஃப்யூச்சரில் கேம் க்ரியேட் பண்ணுற ஒரு பிளான் இருக்குது. கண்டிப்பாக வந்து இருந்தால் நம்ம வந்து கண்டிப்பாக வந்து அதை வந்து நம்ம சொல்லலாம். ஏன்னா வந்து சரி ஓகே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கேமு உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படின்னா வந்து ரொம்ப முக்கியம் இல்லை வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து கமெண்ட்டில் சொல்லி விட்ருங்க. அதையும் தாண்டி இந்த ஒரு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கண்டிப்பாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க. சரி ஓகே அப்படின்னா நான் உங்களை அப்படின்னா வந்து அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye guys.